அந்த வீட்டோட மாப்பிள்ளையா போன அந்த ரெண்டாவது பையன் வீட்டுல அவர் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறப்பனா அவங்க வீட்டுல அவங்க அத்தை மாமனாரு ஏதாச்சும் சொல்லி இவரை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்க வீட்டுல சாப்பிடாம இவங்க வீட்டுக்கு வந்து இவங்க அம்மாட்ட கேட்டு ரொம்ப பசிக்குதேன்னு பழைய சோறை வாங்கி சாப்பிடுறாரு. இவங்க அம்மாக்கு அதே சமயம் உடம்பு சரியில்லாம ஆஸ்மா வேற இருக்கும். அதனால மூத்த பையன் வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலான்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ரெண்டு பேருமே அந்த மூத்த பையன் வீட்டுக்கு போய் பேரங்குழந்தைனா பார்த்து பாசமா கொஞ்சுறாங்க. இந்த பெரிய பையனுடைய மனைவியும் வந்தாச்சு, பேரங்குழந்தைய பார்த்தாச்சு, வீட்டு பக்கம் கிளம்ப வேண்டியதானே, இங்கே உட்காந்து டேரா போட்டா யாரு பாத்துப்பான்னு கத்துறாங்க. அவங்க அம்மா அப்பாவும் கேட்டு கேட்காத மாதிரி அவங்க பையன் கிட்ட சொல்லிட்டு அவங்க மருமக கிட்டையும் சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கடைசியா போறப்ப அந்த பேரம்பேத்தி கையில காசையும் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்து டவுனுக்கு போயிருக்கிறப்ப அந்த மூணாவது பையன் வீட்டுக்கு போலாமேன்னு போனா அவங்க மருமக மட்டும்தான் இருக்காங்க. வீட்டுல எதுவும் சமைக்காதனால வெளியில போய் கடையில தயிர் சாதமும் லெமன் சோறும் வாங்கலான்னு போறாங்க. வீட்டுக்கு அந்த மூணாவது பையன் வந்ததும் பேரன் வந்துட்டானா நான் பார்த்துட்டு கிளம்புறேன்ப்பான்னு சொல்றாங்க. இன்னமா ஸ்கூல் விட்டு வரல, எங்க என் பையன்னு கேக்குறப்ப உங்க அம்மாக்கு ஆசமா இருக்கு, என் பையனை கொஞ்சிறப்ப ஒட்டிக்கிச்சுன்னா அதனாலதான் என் பையனை எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டேன்னு சொல்றாங்க. இதனா கேட்ட இவரும் ரொம்ப கோபமாகி அத்தை மாமா வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு அவங்க பையனையும் வாங்கிட்டு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட தராங்க. அவங்க அம்மாவும் அந்த பேரனை கொஞ்சிறப்ப அந்த மருமக வந்து முத என் புள்ளைய கொடு, உன்னோட சீக்கு வந்து என் புள்ளைக்கு ஒட்டிக்க போகுதுன்னு வாங்குறாங்க. இதனா கேட்ட இவரும் மனைவிய அடிச்சிடுறாரு. இது எங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை, நீங்க யாரும் உள்ள வரக்கூடாது, வயசான காலத்துல அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு சாகாம இப்படி வீடு வீடா வந்து எங்க உயிரை வாங்குறீங்களேன்னு கத்துறா. இதனா கேட்ட இவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே மனசு உடைஞ்சிடுறாங்க. இவங்க வீட்டுக்கு வந்ததும் எல்லாத்தையுமே பார்த்து தாங்க முடியாம அந்த அரளி விதையை அரைச்சு அந்த சாப்பாடுல கலந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டுறாங்க. இந்த கடைசி பையன் சென்னையில படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலாமேன்னு இந்த 5 பசங்களுமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க வீட்டுல அவங்க ஆளே இருக்க மாட்டாங்க. சரி கொல்ல பக்கத்துலதான் உட்கார்ந்து இருக்காங்களேன்னு போய் பார்த்தா கொல்ல பக்கத்துல ரெண்டு பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே அரளி விதையை அரைச்சு சாப்பிட்டனால ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போனதும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையுமே செஞ்சுட்டு மீதி இருக்கிற அந்த ரெண்டு பசங்களுக்குமே கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. அம்மா அப்பா போயிட்டாங்களேன்னு அழுகிறதை விட இருக்கிறப்பயாச்சும் கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க.